வசந்த் சார் வேற இங்கே தான் இருக்காரு. இந்த மாம்சி திருப்பிட்டேன் கேமராவை. குமார் பிரதர் நமக்கு சென்னை தான். நீங்கள் எந்த ஊர்? Thank you sister. நான் உங்க நேமும் சொல்லலை, திவ்யான்னு ஆல்ரெடி ஒரு நேம்ல இருந்து வந்து பேட் கமெண்டா போட்டாங்க. நான் அவங்க தான் உங்களை நினச்சிருக்கேன். பட் எனக்கு தெரியல. அப்புறம் எதுக்கு நீங்கள் மலையாளத்தில் அவ்வளோ தூரம் போட்டீங்க? நான் தமிழில் தானே பேசுகிறேன், எனக்கு எப்படி மலையாளம் தெரியும்? நீங்கள் என்ன போடுறீங்கன்னு எனக்கு தெரியல ஆக்சுவலாக. ஏன்னா உங்கள் நேமில் வந்து நிறைய ஃபேக் ஐடி வருது, நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? How are you? நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் தப்பாக பேசல. தமிழ் நல்லா தான் டைப் பண்ணுறீங்க, தமிழ்லேயே போட்டிருக்கலாமே. ஆமாம் ஆமாம் Rajesh S. T S P Murthy hi. அடடா மழடா மழை மழை, ஐயோ சிரிச்சா புயல் மழை. ஆஹா, மாறி மாறி மழை அடிக்க அடிக்க அடிக்கும். சொல்லுங்க ப்ளீஸ் அக்கா. டனுக்கு டக்கா டனுக்கு டக்கா சொல்லுமா? என்ன காமெடி பண்றப்பா? போயிடுச்சு லாஸ்ட்டு ரெண்டு ஒன் மந்த் ஆகுது. நான் நாளையோட முடிஞ்சிச்சு என்னோட பர்த்டே. தமிழ் கொஞ்சம் தெரியுமே. அப்படியே திவ்யா, சரி ஓகே விடுங்க. வேற ஃபேக் ஐடி உங்க நேம்ல இருக்காங்க. சொன்னாக்கா மாதிரி பேசுறேன்னா என்ன பேசினாலும் இந்த ஃபேக் ஐடி மட்டும் ஓய மாட்டாங்க. எனக்கு நெல்லை பேர் ஜோதியா உண்டு, ஜோதியா என் ஃப்ரெண்டு உண்டு. ஒன்றும் புரியல. என்னோட பேர் நிலா. சூப்பராக பேசுறீங்க, thank you brother. Malayali hair style அப்படியா? அடடா மழடா அழ சிரிச்ச மழடாவா? எப்படி அதுவேவா? உங்க முன்னாடி கோவமா பேசுறவங்க நம்பனா, கொஞ்சம் கொஞ்சம் பேசுறவங்க நம்பாதீங்க. கரெக்ட், நம்பக்கூடாது. ஹாய் ஹாய். உங்க ஐடி ஒரு ஃபேக் ஐடி தான். அப்படியாடா அன்பு சேர்றா, போடா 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 டேய் போடா. Hi M D Basha Basha hi.
அப்படிங்களா திவ்யா? சரி ஓகே விடுங்க. நான் தான் சொல்லிட்டேன்ல, ஃபேக் ஐடி வேற நிறைய ஐடி வருதுல்ல, ஸோ அதனால நினச்சி தான் நான் சொல்லிட்டேன். தப்பா எடுத்துக்காதீங்க. நான் உங்களை சொல்லலை, ஓகேங்களா? கண்டுபிடிங்க ருத்ரா. நெஞ்சம் எதிலும். அதுக்கு மேல பாடக்கூடாது ரூல். இந்த லைவ்ல பாட மாட்டேன். ரெண்டு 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 விக்னேஷ், ஆகஸ்ட் செகண்ட். கேரளா மாதிரியா இருக்கேன். No problem sister. Sorry sister, Divya sister, கோச்சுக்காதீங்க. Thank you Senthilkumar, thank you. சாப்பிட்டேன்ப்பா தம்பி. நெஞ்சம் எதிலும். அப்புறம் நீ தான் கண்டுபிடிக்கணும், நான் எப்படி சொல்ல முடியும்? ருத்ரா கண்டுபிடிங்க. அதை வந்து நான் சொல்லட க்ளூ சொல்றேன் பாருங்க. விஜய் தேவயானி நடிச்சிருக்காங்க, கூட இன்னொரு ஹீரோயினும் நடிச்சிருப்பாங்க. அந்த படம் தான். அகில் வர வர எங்க போற? இந்த மாதிரி காணும் சும்மா சொன்னாலும் ஒரு அளவா சொல்லுங்கடா. ஃபேக் ஐடி என்னது அது மாதிரினா புரியல புரியல அகில் என்னது? என்றுடன் ஆஹா, கவிதை கவிதை பிரபுவேல் போட்டிருக்கிறது கவிதை. ஃப்ரெண்ட்ஸா? நோ நோ, ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது. தேவியானி இன்னொரு ஹீரோயின் சொன்னனே. சரி அந்த ஹீரோயின் பேர் சொல்லுவா, ரம்பா. கொஞ்சம் சத்தமா பாடுவா.